பசுமை தாயகம் சார்பில் காலநிலை மாற்றம் மற்றும் புவி வெப்பமடைதல் இதன் காரணமாக உலகளவில் கடுமையான வறட்சி, பெரும் வெள்ளம், மிகப்பெரிய விவசாயிகள் விவசாயம் பாதிப்பு, கடல் மட்டம் உயர்த்தல், புதிய நோய்கள் போன்ற மனித குலத்திற்கு பேராபத்துக்கள் அதிகரித்து கொண்டிருக்கின்றனர். இதற்கு பசுமை தாயகம் சார்பிலே விழிப்புணர்வு ஏற்படுத்தி மக்கள் மத்தியிலே இதனுடைய விளைவுகளை விளக்கி இளைஞர்கள், மக்கள், தொண்டு நிறுவனங்கள் எல்லோரும் மத்திய மாநில அரசுகளுக்கு அழுத்தம் கொடுத்து உடனடியாக காலநிலை அவசர நிலை பிரகடனம் செய்ய வேண்டும். அதாவது climate declaring climate emergency immediately. இது சம்பந்தமாக அக்டோபர் இரண்டாம் தேதி அன்று நடைபெற்ற கிராம சபை கூட்டங்கள் குறைந்தது இருநூறு கூட்டங்களில் என்னுடைய வேண்டுகோளை ஏற்று காலநிலை அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டிருக்கிறது. சென் தமிழ்நாட்டில் கடந்த ஏழு ஆண்டுகளில் நான்கு புயல்களை சந்தித்திருக்கின்றோம். இந்த ஆண்டு ஒரிசாவிலும் குஜராத்திலும் பெரும் புயல்கள். அவிலாஞ்சியிலே நான்கு நாட்களில் இருநூறு மில்லிமீட்டர் மழை. மும்பையிலே ஒரே ஒரு நாளில் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர் மழை. இந்த ஆண்டு ஐரோப்பாவில் இதுவரை சரித்திரத்தில் அதிக அளவிலே வெப்பம். இப்படி தொடர்ந்து காலநிலை மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கின்றன.
England, Ireland, Portugal, Canada, France இந்த ஐந்து நாடுகள் காலநிலை அவசர நிலை பிரகடனம் செய்திருக்கின்றார்கள், அறிவித்திருக்கின்றார்கள், செய்திருக்கின்றார்கள். ஆக இந்தியாவும் உடனடியாக அறிவிக்க வேண்டும். இது சம்பந்தமாக இந்தியாவில் உள்ள அனைத்து மாநில அரசுகளும் தமிழகம் உள்ளிட்ட பிரதமர் அவர்களையும் முதல்வர் அவர்களையும் நேரிலே சந்தித்து இதற்கு வலியுறுத்த இருக்கின்றோம். இது ஊடக நண்பர்களும் இதற்கு பெரும் பங்கு இருக்கிறது இந்த விழிப்புணர்விற்கு. ஆக இது தொடர்ந்து நாங்கள் செய்து வருகின்றோம். சென்னையிலே, சென்னை பெருநகர் பகுதியிலே ஏழு நாட்கள் இருபத்தி மூன்று இடங்களில் நாங்கள் பசுமை தாயகம் சார்பிலே பிரச்சாரத்தை மேற்கொண்டு மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி மக்களாக ஒரு இயக்கமாக தொடங்கி அரசுக்கு அழுத்தம் கொடுத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், அடாப்டேஷன் மிட்டிகேஷன், இதை அரசாங்கம் செயல்படுத்த வேண்டும். இல்லை என்றால் இன்னும் முப்பது நாற்பது ஆண்டுகளில் கடுமையான விளைவுகள் வரும் என்று விழிப்புணர்வை நடத்தி வருகின்றோம். அதாவது முதல் முதலாக இந்த பதாகைகள், பேனர்கள் தேவையற்றது, வைக்கக்கூடாது என்று பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ஐயா அவர்கள் பலமுறை வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார்கள். இது எங்களுடைய இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் அறிக்கையிலே வந்திருக்கிறது. இது தேவையற்றது. அதாவது மற்ற மாநிலங்களுக்கு சென்றால், மற்ற நாடுகளுக்கு சென்றால் இது போன்ற கலாச்சாரம் கிடையாது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஆங்காங்கே பதாகைகளும் சுவர் விளம்பரங்கள் எங்க பார்த்தாலும். இப்போ நீங்க விமான நிலையத்து வெளியில போங்க, சுவர் விளம்பரங்கள். இந்த கலாச்சாரம் தேவையற்றது, இதை தவிர்க்க வேண்டும். ஆனாலும் சீன ஜனாதிபதி அவர்கள் சென்னைக்கு வர இருக்கின்றார்கள். அவருக்கு வரவேற்பு கொடுப்பதற்காக ஒரு விதிவிலக்கு கேட்டிருக்கின்றார்கள். சென்னை உயர்நீதிமன்றம் இந்த பதாகைகள் வைக்கக்கூடாது என்று அரசியல் கட்சிகளுக்கு மட்டும்தான் என்று சொல்லியிருக்கிறார்கள். என்னை பொறுத்தவரை அனைவரும் இதை தவிர்க்க வேண்டும். நாம் ஒரு சிறுமியை இழந்திருக்கின்றோம். நீட் சம்பந்தமாக கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஆள் மாறாட்டம் செய்து மருத்துவ படிப்பில் இடம் பெற்றிருக்கின்றார்கள். இது தமிழ்நாட்டு பிரச்சனை மட்டுமில்ல, இந்தியாவில் பல மாநிலங்களை சார்ந்த பிரச்சனை இது. இதற்கு சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும். காரணம், இது பல மாநிலங்களை சார்ந்தது. அது மட்டுமல்ல, விசாரித்து இந்த ஆண்டு மட்டுமல்ல, கடந்த ஆண்டு சேர்த்து விசாரித்து தவறு செய்த மாணவர்களை கடுமையாக தண்டிக்க வேண்டும். வேற
கரை வேட்டி கரை வேட்டி சம்பவம்.
கரை வேட்டியா? ம், அவர் வேட்டியெல்லாம் போட மாட்டார், அதனால சொல்றாரு. ம், இப்ப நல்ல உண் அதாவது மக்களுக்கு தேவையானது என்ன கேளுங்க.
இல்ல, கரை வேட்டி. இல்ல, எல்லாரும் பேனர் வைப்பதை தவிர்க்கணும் அப்படின்றது நீங்க நேரடியாக தமிழக அரசு பேனர் வைப்பதை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வேண்டுகோள் விடுக்கிறீங்களா?
நிச்சயமாங்க, இது இது எங்களுடைய தேர்தல் அறிக்கையிலே கொடுத்துருக்கிறோம். இது பல முறை நாங்கள் பேசியிருக்கிறோம். எங்கள் கட்சி நிர்வாகிகிட்ட அங்கங்கே சொ சொல்லியிருக்கிறோம். அதை மீறியே சில பேர் வைக்கிறாங்க, அவங்கள நாங்கள் தண்டிக்கிறோம். எங்கள் கட்சியில் தண்டிக்கிறோம் இந்த சென்ஸ் நோட்டீஸ்லாம் இஷ்யூ பண்ணுறோம் அவங்களுக்கெல்லாம். அதில் தேவையற்றது அதெல்லாம். இது நாங்கள் முதல் முதலாக பாட்டாளி கட்சி வைத்த கோரிக்கையில் இது வந்து இப்போ ஆளுங்கட்சி மட்டும் இல்லை, இதுக்கு முன்பு ஆண்ட கட்சியும் தான் அதுக்கு காரணங்கள். இந்த கலாச்சாரம் வேண்டாம்.
இல்ல, இப்ப சீன அதிபர் வரும்போது வைப்பது தேவையானதா தேவை?
இல்ல, சீன அதிபர் வந்து பாத்தீங்கன்னா அது வேற காரணம். அதாவது வெளியுறவுத்துறை சார்ந்தவர்கள் வைக்கின்றார்கள். அவருக்கு ஒரு வரவேற்பு, நம்ம நம்ம ஊருக்கு வராரு, நம்ம மகாபலிபுரத்துக்கு வராரு, அதற்கு நம்முடைய ஒரு வரவேற்பு, அன்பு, அதாவது அந்த நம்முடைய அன்பை வெளிப்படுத்துகின்ற நோக்கமாக அவருக்கு ஒரு வரவேற்பு, ஒரு சில பதாகைகள். அது அது உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. ஆனால் பொதுவாக இந்த பேனர் வைக்கின்ற கலாச்சாரம் அனைத்து அரசியல் கட்சிகளும் தவிர்க்க வேண்டும், தமிழக அரசு உள்ளிட்ட சொல்றேன். தானே கேட்டு இந்த இதானே எதிர்பார்த்தீங்க? ஆ, சொல்லிட்டேன்.
ஆனா இப்ப இந்த கோவையில வந்து செங்கல் சூளை பிரச்சனையை பெரிய அளவுல போயிட்டு இருக்கு. இதே பாட்டாளி மக்கள் கட்சியோட நிர்வாகிகளை வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து எம்பி நடரா நடராஜன் அவர்களை நேரடி விவாதத்துக்கு அழைச்சிருக்காரு பொது மேடையில.
நிச்சயமாக பல புகார்கள் அங்கே அங்கே மணல் கடத்துகின்றார்கள், அது போன்ற பல புகார்கள் இதற்கு முன்பு வந்தது. எங்களுடைய இளைஞர் சங்கத்தை சார்ந்த அசோக் அவர்கள் எனக்கு தெரிவித்திருக்கின்றார்கள். நிச்சயமாக தவறுகள் நடக்கக்கூடாது, சுற்றுச்சூழல் பாதிக்கக்கூடாது, மக்கள் அதாவது விவசாயமோ மக்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்கக்கூடாது, முறையாக நடத்த வேண்டும். இதற்கு அதிகாரிகளோ யார் இதற்கு காரணங்களோ நிச்சயமாக ஒரு விசாரணை நடத்தி அவர்கள் மீது கடுமையாக கடுமையாக தண்டி தண்டனை விதிக்க வேண்டும்.
இதை பற்றி கேட்டு போன சமூக ஆர்வலர்கள் மற்றும் மக்கள் நீதி கட்சி நிர்வாகிகள் எல்லாம் வந்து தாக்குதலுக்கு ஆளாயிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அதை நிச்சயமாக அதை கண்டிக்கின்றோம். இது இதற்கு யார் காரணமோ அவர்களை கைது